ஒரு பேண்ட் கிடையாது முப்பது வருஷமா தீர்வு வரத்துக்கு இங்குள்ள கட்டி எனக்கு என்ன பழ இந்த அவமானம் பற்றினீங்கல்ல இனிமேட்டு நான் ஊர் உள்ள எப்படி தலை காட்ட முடியும் ஒரு தெருவில் என்னால் போக முடியுமா போக முடியுமா சொல்லுங்க உங்களுக்கு அந்த பொம்பளை வேணும்னா வச்சுருங்க ஏன்லேயே நாக்கிலேயே செய்காடுறீங்க ஏன் வாட்டை வரது நீங்க யார் பறசி உடனே அதிகாரிக்கு என்ன கேட்கறதுக்கு வரவே கூடாது நானே

உங்க மூஞ்சில இந்த இங்கே பாவமா நினைக்கிறேன் கட்சி காரண நீ சந்தோஷமா வந்தா குடும்பத்துல நீ நல்லா வாழ்ந்துருவியா நீ வயிற்று இதோட அழிஞ்சு